திரும்ப வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தல் விசேஷம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் நீ இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து
ஆகையால் இந்த நிலையிலிருந்து விழுந்தாய் என்பதை நினைத்து மனம் திரும்பி
நினைத்து மனம் திரும்பி ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக.
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து
இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன்.
நீ மனம் திரும்பாத பட்சத்தில் உன் விளக்குத்தண்டை அதனிடத்திலிருந்து நீக்கி விடுவேன்.
இப்போ சில பிரசங்கியார்கள் பேசும்போது பழைய உடன்படிக்கை, பழைய காலம், அந்த லா ப்ரீச்சிங், நியூ டெஸ்ட்மெண்ட்டில் அதெல்லாம் கிடையாது. புது உடன்படிக்கை வந்த பிறகு அவர் எப்போது அன்பாக இருக்கிறாரு, அன்பை மட்டும் தான் நான் பேசுவேன், கிருபை பற்றி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுகிறாங்கல்ல. இப்போ இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் இது பழைய ஏற்பாடா புதிய ஏற்பாடா? நீ நல்லா கவனிக்கணும். கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த vedhagamத்தின் கடைசி புத்தகம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை. அவருடைய வருகையில் எப்படி எப்படி இருக்கும் எல்லாவற்றையும் ஆண்டவர் அன்றைக்கு பத்முத்தீவுக்கு கொண்டு போய் இந்த தேவ மனிதனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தின காரியம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த நிலையிலிருந்து நீ விழுந்தா என்பதை நினைத்து மனம் திரும்பு. ஆண்டவருடைய எச்சரிப்பின் வார்த்தை. இன்னைக்கு எச்சரிப்புற வார்த்தை பேசுறதே நிறைய பேருக்கு பிடிக்காது. அதுக்கு ஏற்ற மாதிரி சிலரும் கர்த்தர் உன் கூடவே இருப்பார்ப்பா, நீ உன் கூடவே இருப்பார், நீ எத்தனை கொலை பண்ணால் கூட உன் கூடவே இருப்பார் அப்படின்னு சொன்னால் கூட சொல்லுவாங்க போல இருக்கு, எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று சொல்கிறேன், our Lord is loving God, at the same time is a consuming fire. அதுதான் வார்த்தை. அப்போ நான் உங்களோடு பேசும்போது கர்த்தருடைய பிள்ளைகளை பேலன்ஸ்டாக பேசணும்ல, உங்களை நாங்கள் சரியான பாதையில் உங்களை நடத்தணும்ல. ஒரு பக்கமாக பேசி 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 கடைசியில் நீங்கள் வந்து பரிதாபத்துக்குரிய ஆளாக மாறி நீங்கள் நாளைக்கு பிரசங்கியார்களாக மாறணும் இல்லை, நீங்கள் சீஷர்களாக மாறணும் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்கள் போய் இன்னொரு ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணணும் இல்லை. அதுதானே தேவனுடைய சித்தம். அந்த பாரத்தோடு நான் பேசுகிறேன். இந்த நிலையில் இருந்து விழுந்தா என்பதை நினைத்து முதலாவது மனம் திரும்பு, ஆதியில் செய்த கிரியைகளை செய்வாயாக. இல்லாவிட்டால் நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து மனம் திரும்பாத பட்சத்தில் விளக்கு தண்டை அதனிடத்திலிருந்து எடுத்துருவேன். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ இன்ன நிலையில் விழுந்தாய். சில பேர் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன் தவறு பண்ணிட்டேப்பா தவறு பண்ணிட்டேப்பா தவறு பண்ணிட்டேப்பா, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா. அடுத்த வாரம் தவறு பண்ணிட்டப்பா தவறு பண்ணிட்டப்பா மன்னிச்சிருங்கப்பா. ஓ, அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை கர்த்தர் மன்னிச்சிட்டா, ஹல்லேலூயா. தோத்துறோம். திரும்ப திங்கக்கிழமை சண்டை வந்துடும். ஆண்டவரே அப்பா அறியாமல் செஞ்சிட்டப்பா, அறிந்தும் அறியாமல் மண்டே டு சாட்டர்டே எல்லாம் ஊரெல்லாம் சுற்றிட்டு சனிக்கிழமை ஜெபத்துக்கு வர்றதில்லை, ஆயத்த ஜெபத்துக்கு வர்றதில்லை, ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆமாம் ஆண்டவரே திரும்ப ஒப்பு கொடுக்குறேன். இன்னைக்கு கர்த்தருடைய நாமத்தில் சொல்கிறேன், நீ எந்த ஸ்பாட்டில் நீ விழுந்த அதை கர்த்தா சொன்னால் போதும். சும்மா சும்மா விழுந்துட்டேன் விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்னு கர்த்தருடைய பிள்ளைகளை கையை உயர்த்த சொன்னவனே வாரம் வாரம் கையை உயர்த்தி கொண்டிருக்க முடியாது. இன்னைக்கு ஆண்டவர் பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அதாவது 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசித்து பாருங்க. டக்கு நம்ம ஜெபம் பண்ணுவோமா? என்ன சொல்லுங்க, வாசிங்க.
தேவனுடைய மனுஷன் அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
அது எங்கே விழுந்தது என்று கேட்டான்.
அவன் அந்த இடத்தை காண்பித்த போது
அவன் அந்த இடத்தை காண்பித்த போது ஒரு கொம்பை வெட்டி அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான்.
ஒரு கொம்பை வெட்டி அதை அங்கே எறிந்து அந்த இரும்பை மிதக்க பண்ணி அதை எடுத்துக்கொள் என்றான். அப்படியே அவன் தன் கையை நீட்டி அதை எடுத்துக்கொண்டான்.
அப்படியே கையை நீட்டி. இந்த ஸ்டோரி அல்லது இந்த சம்பவம் என்னன்னா, தீர்க்கதரிசிகள் புத்திரர் போய் ஒரு வீட்டை உண்டாக்குறதுக்காக, இடத்தை உண்டாக்குறதுக்காக மரத்தை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தன் பாவம், அவனுக்கு சொந்த கோடாரி கிடையாது, அவருடைய இரவலாக வாங்கப்பட்டது, அவனு வெட்டுறான். கை தவறி கீழே கீழே தண்ணீர், தண்ணீர்னா அது யோர்தான் நதி, அகலமானது, நீளமானது, ஆழமானது. சரியா? ஆழம், அகலம், நீளம், பிரவாகித்து ஓடுகிறது. கை தவறி விழுந்துருச்சு. இரும்பு எங்கேயாவது மிதக்குமா? இல்லை, இரும்பு மிதக்குமா? உடனே ஐயோ ஆண்டவனே இரவலாய் வாங்கப்பட்டது, என்னப்பா என்னப்பான்னு கதறான். எப்பா தயவுசெய்து விழுந்தது விழுந்து சொல்ற ஸ்டாப் பண்ணுப்பா, கதறாத. என்ன சொல்லணும்? அது எங்கே விழுந்தது? தேவ மனிதன் எலிசா கேட்கிறார், எங்கே விழுந்துச்சு அந்த ஸ்பாட்டை நீ காட்டு. உன்னை காட்டினான், ஒரு கொப்பை வெட்டி போட்டா அது மிதந்துருச்சு, கையை நீட்டி எடுத்துக்கோ. இன்னைக்கு ஆண்டவர் இந்த ராத்திரியில பேசுறாரு, எங்கே விழுந்த அந்த ஸ்பாட்டை ஷார்ப்பா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. அறிந்து அறியாமல் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, இருக்கிறத சொல்லுங்க. ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். ஆண்டவரே இந்த நேரத்தில் பாவம் பண்ணிட்டேன், அதை தரம் பேசிட்டேன், ஆண்டவரை மன்னிச்சிருங்க, ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு இரவே ஒரு விடுதலை வரும், மறுபடியும் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். ஆமென். கையை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஐயோ நான் விழுந்துட்டேன், ஜெப வாழ்க்கையில் விழுந்துட்டேன், விசுவாசத்தில் விழுந்துட்டேன், பரிசுத்தத்தில் விழுந்துட்டேன், அபிஷேகத்தை மிஸ் பண்ணிட்டேன், பைபிள் ரீடிங்கை மிஸ் பண்ணிட்டேன். ஆண்டவரே குடும்ப உறவில நான் சரியா இல்லை, என்னை தயவாக மன்னியும் ஆண்டவரே, என்னை பரிசுத்தமாக்கும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிறாங்க, அவங்களோடு கூட நான் சேர்ந்து ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஆண்டவரே, இந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துகிறோம். ஆமென்.